நம்மளுடைய முதல் கடவுள், எல்லாருடைய விருப்பமான கடவுளும் கூட முருகர் வந்து சுற்றி உலகத்தை சுற்றி ஞானப்பழத்தை வாங்கினா, இவர் அப்பா அம்மாவை சுற்றியே வந்து ஞானப்பழத்தை வாங்கினா நம்ம விநாயகருக்கு இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது. விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச பிரசாதம் பார்த்திங்கன்னா கொழுக்கட்டை. பூர்ண கொழுக்கட்டையும் செய்வாங்க விநாயகர் சதுர்த்திக்கு, பிடி கொழுக்கட்டையும் செய்வாங்க. ஆனால் இது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் அரிசி ஊற வச்சு ஆற வச்சு மிஷினில் அரைச்சி வந்து ப வெல்லம் பாகு சேர்த்து செய்வோம். ஆனால் இன்றைக்கி நான் செய்யக்கூடிய இந்த மெத்தட் ரொம்ப ஈஸி. டேஸ்ட்டு வந்து அந்த மெத்தடோட இந்த மெத்தட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுக்கு முதல்ல ஒரு நூறு கிராம் அளவு கிட்ட நான் ஒரு கிளாஸ் அளவு கிட்ட அரிசி, புழுங்கல் அரிசியை ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிட்டேன். இதை நம்ம கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காய், அப்புறம் வெல்லத்தை ஏற்கனவே தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்க, பாகு பதம்லாம் இல்லை, அந்த கல் மணல் வடிகட்டுறதுக்கு மட்டுமே. இப்போ இது நல்லா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்கும், பயப்பட வேண்டாம். இப்போ கடாயில் நெய் ஊற்றி நெய் உருகின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க வெல்லம், ஏலக்காய், இந்த அரிசி கலவையை இது கூட சேர்த்து நான் ஊற்றிக்கோங்க. தேங்காவை நான் துருவி போட்டிருக்கேன். உங்களுக்கு பல்லு பல்லாக போடுறதா பிடிக்கணும்னா நீங்கள் அந்த மாதிரியே போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் துருவி போடுறதா பிடிக்கும். கைவிடாமல் நம்ம கிளறும் போது அந்த தேங்காய், வெல்லம், அரிசி எல்லாமே சேர்ந்து நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரும். இந்த பதம் தான் கரெக்டு. இது ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே உங்களுக்கு கிண்டனாவே போதும், இந்த மாதிரி ரெடி ஆகிடும். இப்போ உங்களுக்கு எந்த வடிவத்தில் தேவையோ அந்த வடிவத்தில் நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பெரும்பாலும் பிடி கொழுக்கட்டை தான் எல்லாருமே நம்ம செய்வோம். உருண்டை ஷேப்பும் போடலாம். இதிலே வந்து நான் விளக்கம் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு எனக்கு இந்த அளவுக்கு வந்தது. இப்போ நம்ம எப்பவும் போல் இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவி வச்சு எடுத்துக்கணும். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக வச்சா போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம மாவு வந்து கடாயில் ஊற்றி கிண்டி இருக்கிறதுனால பத்து நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். இது சுட சுட நல்லா நெய் மணக்க மணக்க அளவான தித்திப்போட தேங்காய் துருவலோட சூப்பரான பிடி கொழுக்கட்டை விநாயகர் சதுர்த்திக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வழக்கமாக செய்யக்கூடிய கொழுக்கட்டையை விட இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் செஞ்ச அந்த கொழுக்கட்டை விளக்கில் விளக்கம் ஏற்றி வச்சுருக்கேன். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். பெரும்பாலும் நம்ம செய்யக்கூடிய அந்த மாவு மிஷின் அரைச்சி கொடுக்குற கொழுக்கட்டை சில பேர் கல் மாதிரி வந்துடும். ஆனால் இந்த கொழுக்கட்டை எல்லாருக்குமே கண்டிப்பாக சாஃப்டாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ புட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வாயில் போட்டு மெல்லும் போது உங்களுக்கு அப்படியே கரையை வந்த மாதிரி இருக்கும். இது இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் எல்லாருக்குமே அட்வான்ஸ் விநாயகர் சதுர்த்தி தின நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம Devathaigal Kudil channel subscribe subscribe பண்ண மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.